ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருச்சி மாவட்டம் thuraiyur இல் அமைந்துள்ள ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடிலில் ஆவணி மாத பௌர்ணமி விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமையன்று காலை எட்டு மணி அளவில் ongarakudil அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜோதி மண்டபத்தில் அருட்பெருஞ்சோதி வழிபாடு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து agathiar கோவில் முன்பாக மகான் மஸ்தான் சாஹிப் அருளிய agathiar சதகம் பதிமூன்றாம் பாடலை மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாராயணம் செய்தனர்.
தேவரே திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பரந்தோட அருள் புரியவும் பக்குவமறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஒனா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாங்குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே.
பின்பு மலேசிய அன்பர் திரு ராஜசேகர் அவர்கள் குருநாதரிடத்து தான் பெற்ற அனுபவத்தை நம்மிடையே பகிர்கிறார்.
சொல்றாரு. குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கருளி. எல்லாம் வாடி போய் தான் பல துன்பங்களோட, பல பிரச்சனைகளோட, பல போராட்டம், நோய், வறுமை, பகை, கடன், இன்னும் பல்வேறு துன்பங்கள் நம்மளை வாட்டி வதக்குது. என்ன சொல்றாரு? வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி. இந்த உயிர்கள் வாடி இருக்கக்கூடிய உயிர்களுக்கு வாடாம இருக்க மகிழ்ந்து எனக்கு அருளி கோடாயுதத்தால் கொடு வினை களைந்தேன்றார்.
கொடுமையான அந்த வினைகளை நீக்கக்கூடிய ஆற்றல் ஆசான் முருகப்பெருமானுக்கு உண்டு. அவருடைய திருவடியை இறுக பற்றி கொண்டால், குருநாதர் சொல்றது அதுதான், திருவடியை பற்றினேன் எனக்கு வாய்ப்பு கிட்டியது, திருவடி திருவடியை பற்றினேன் நான் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஐயா இங்கிருந்த வண்ணமே பல நாடுகளுக்கு பல நாடுகள்ல அன்பர்கள் ஐயாவை பார்க்காம கூட தொண்டு செய்யறாங்க. பார்க்காம தொண்டு செய்யறாங்கன்னா நாம சும்மா செய்ய முடியுமா? நம்ம மனம் விடுமா? விடவே விடாது. இதுக்குள்ள வரணுமே. சைவத்தை கடைபிடிக்கணும், சாதாரண விஷயமா? தானத்தை செய்யணும், இழக்க முடியுமா? சொத்து சேர்க்கதான் முடியுமே தவிர்த்து இழக்க விடாது. அப்புறம் தொண்டு செய்யணும். சாதாரண விஷயமா தொண்டு செய்யறது? அந்த நேரத்துல வேற ஏதாச்சும் செஞ்சா பணம் வரும்.
அடுத்த நிகழ்வாக மகான் ராமலிங்க சுவாமிகள் அருளிய அகவல் பாராயணமும்
போகமும் களிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமுள் காக்கும் அருட்பெரும் ஜோதி.
கலையறிவு அளித்து கலைப்பினில் உயிரெல்லாம் தலைவர காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் விடய நிகழ்ச்சியால் மிகுமுயர் அனைத்தையும் அடைவுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
துன்பளித்து அங்கே சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
கருணை.
மகான் திருமூலர் அருளிய திருமந்திரமும்
ஆமேவு பால்நீர் பிரிக்கின்ற அன்னம்போல் தாமே தனிமன்றில் தன்னம் தனிநித்தம் தீமேவு பல கரணங்களுள் உற்றன தாமேல் பிறப்பறிந்த சார்ந்த வித்தாமே.
வித்தை கெடுத்து வியாக்கிரமத்தை தேகம் சுத்த துரியம் பிறந்து துடக்கிற ஒத்த புலனுயிர் ஒன்றாய் உடம்பொடு செத்திட்டிருப்பார் சிவயோகியார்களே.
அதனை அடுத்து சித்தர்கள் போற்றி தொகுப்பும்
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் agathiar திருவடிகள் போற்றி.
ஓம் agathiar திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்.
ஆய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
குருவே சரணம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 பூஜையில் வேண்டுகோளாக,
முருகா, சர்க்குருநாதா, சாந்த சொரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு
முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு
மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து
மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து
ஞான சித்தர் ஆட்சி அமைத்து
ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே.
உலகப் பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து
வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து
ஞானசித்தர் ஆட்சி அமைத்து
உலகப் பெருமாற்றம் நிகழ்த்திட
உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே.
பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. அருள் செய்யுங்கள் தாயே.
அருள் செய்யுங்கள் தாயே.
எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் நிகழ்த்தும் உலக பெருமாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே.
நிகழ்த்தும் உலகப்பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம்.
முருகா சரணம்.
அகத்தீசா சரணம்.
அகத்தீசா சரணம்.
ஆறுமுகப் பெருமானே சரணம் சரணம் சரணம்.
ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
பூஜை நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது.
வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன் தாள்.
வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன் தாள்.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய ஆவணி மாத பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.